Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழகத்தின் கோத்தகிரி,சத்தி, தாளவாடி, கோவை என்று பதினேழு ஜோடிகள் உள்ளிட்ட நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஜோடிகளுக்கு ஸ்ரீ சுத்தூர் மடம் சார்பில் ஒரே அரங்கில் இலவச திருமணம் கோலாகலம். மைசூரு மாவட்டம் நஞ்சன்கூடு தாலுகா சுத்தூரில் நூற்றி ஐம்பத்தைந்து ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. ஸ்ரீ சுத்தூர் திருத்தலத்தில் நடைபெறும் சுத்தூர் ஜாத்ரா என்ற ஒரு வார ஆன்மீக திருவிழாவின் ஒரு நிகழ்வாக நூற்றி ஐம்பத்தி நான்கு ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் மெகா திருமணம் நடைபெற்றது. கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடு அருகே உள்ள கபிலா நதிக்கரையில் அமைந்துள்ள சுத்தூரில் அமைந்துள்ள ஆதி ஜெகத்குரு சிவராத்திரீஸ்வரா திருக்கோவிலில் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. ஒரு வாரம் பல்வேறு நிகழ்வுகளுடன் கோலாகலமாக நடைபெறும் இந்த சுத்தூர் ஜாத்ராவில் முக்கிய நிகழ்வான இலவச திருமணம் மற்றும் தேர் திருவிழா வெகு கோலாகலமாக நடைபெறுவது வழக்கமாகும். இந்த இலவச திருமண நிகழ்வு சுத்தூர் ஜெகத்குரு சிவராத்திரி தேசிகேந்திர மகா சுவாமிகள் தலைமையேற்று மணமக்களுக்கு மாங்கல்யம் வழங்கி திருமணத்தை நடத்தி வைத்தார். ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அருளாசி வழங்கி மணமக்களை வாழ்த்தினர். மாங்கல்யம், சேலை, ரவிக்கை உள்ளிட்ட பொருட்களுக்கு மணமகளுக்கு வழங்கப்பட்டது. மணமகனுக்கு வேட்டி சட்டை வழங்கப்பட்டது. சுத்தூர் மடம் ஏழை மக்களுக்கு இலவச திருமணம் செய்து வைத்ததன் மூலம் அவர்களின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கை கொடுத்துள்ளது. மேலும் கோடிக்கணக்கில் செலவு செய்து திருமணம் செய்து வரும் பெரிய பணக்காரர்கள் மத்தியில் இவ்வாறு நடைபெறும் ஜாதி மதம் கடந்த இந்த திருமண வைபவம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்று அனைத்து தரப்பினரும் பாராட்டு தெரிவித்தனர். இந்த திருமண வைபவத்தில் மூன்று ஜோடி மாற்றுத்திறனாளிகள் என்பதும் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி,சத்தி, தாளவாடி, கோவையை த என்று தமிழகத்தை சேர்ந்த பதினேழு ஜோடிகளுக்கும் திருமணம் நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கதாகும். முக்கிய நிகழ்வாக இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆதி ஜெகத்குரு சிவராத்திரீஸ்வரா தேர் பவனியை ஜெகத்குரு தேசி தேசிகேந்திர மகாசுவாமிகள் வடம் பிடித்து தொடங்க வைக்க உள்ளார். பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்வுகளுடன் திருத்தேர் பவனி நடைபெறுகிறது. திருவிழா நடைபெறும் ஒரு வாரம் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து சிவராத்திரீஸ்வரரின் தரிசனம் கண்டு செல்கின்றனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ಮೂರು ಗಂಟೆ ಹಾಕಬೇಕು. ಮೂರು ಗಂಟೆ ಕಾಲನ್ನು ಕಟ್ಟಬಾರದು. ರವಿಶಂಕರ ಮಹಾಸ್ವಾಮಿ ಹಲವು ಗಣ್ಯ ಪೂಜ್ಯರ ರಾಜಕಾರಣಿಗಳ ಗಣ್ಯರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಿಮಗೆಲ್ಲ ದಾನಿಗಳು ನಾವು ಇಬ್ಬರು ಅಲ್ಲೇ ನಿಂತ್ಕೊಳ್ಬೇಕು. ಪರಸ್ಪರ.